யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் Canada Ontario Vaughan வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோன்மணி கனகராஜா அவர்கள் 20-7-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை சுப்பையா சிவகாமி செல்லத்துரை தம்பதிகளின் அன்பு மகளும் கனகராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும் ரொஷானி அவர்களின் பாசமிகு தாயாரும் பாக்கியலட்சுமி, கோபாலப்பிள்ளை, புவனேஸ்வரி, காலம் சென்ற ஞான சம்பந்தன், மாணிக்கவாசகர், மங்கையற்கரசி, திலகவதி, காந்திமதி, காலம் சென்ற செல்வமதி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.